அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் காலை வணக்கம். இன்றைய தியானத்திற்கு தேவ சத்தம். இஸ்ரவேலே, நீ எனக்கு செவி கொடுத்தால் நலமாயிருக்கும். சங்கீதம் எண்பத்தி ஒன்று எட்டு. நம்முடைய வாழ்வில் பணமும் பொருளும் மனிதன் ஆசீர்வதிக்கப்பட்டதற்கான உண்மையான அடையாளங்களாக இருந்தால் மிகுந்த ஐஸ்வர்யங்களோடும் வாழ்ந்த சாலமோன் மாயை மாயை எல்லாம் மாயை என்று புலம்ப நேரிட்டிருக்காது. பணமும் பொருளும் மனித வாழ்வை சரியான வாழ்வாக மாற்றிடாது. பணமும் பொருளும் மனித இதயத்திற்கு தேவையான எல்லாவற்றையும் கொடுத்து திருப்தி செய்ய விடாது. ஆனால் இந்த உண்மை ஆன்மீகவாதிகளுக்கும் தெரியவில்லை. எனவே தேவனால் ஆசீர்வதிக்கப்படுதலை அவர்கள் விரும்பினாலும் பணம் பொருள் மூலமாகவே தேவன் அதை செய்கின்றார் என்று அவர்கள் நம்புகின்றார்கள். ஆனால் மனிதன் மனிதனாக வாழ்வது எதனால்? மனிதனை மனிதனாக வாழ வைப்பது எது? மனித இருதயத்தை திருப்தியாக்கி நிறைவுபடுத்துவது எது? எதனால் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்கின்ற திருப்தியை மனிதன் எட்ட முடியும்? எது மனிதனுக்குள் உண்மையான அமைதியையும் ஆனந்தத்தையும் ஏற்படுத்தும்? எதன் மூலமாக ஓர் மனிதனின் வாழ்க்கையை ஆசீர்வதிக்கப்பட்ட மேன்மையான வாழ்க்கையாக தேவன் மாற்றுகின்றார்? வேதம் விடை அளிக்கின்றது. மனிதன் தேவ சத்தத்தை கேட்பதினால், மனிதனுக்குள் தேவனுடைய வார்த்தைகள் வந்து சேர்வதினால், தேவ உறவை உறுதி செய்யும் தேவனுடைய அமர்ந்த மெல்லிய சத்தத்தை மனித ஆண் ஆத்துமா அடையாளம் கண்டு கொள்வதினால், மனித ஆத்துமாவை அமைதியுடைய அமைதியுடையதாக்குவது தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற அவருடைய சத்தமே. மனிதனுக்குள் நிறைவின் உணர்வை கொடுப்பது தேவ வார்த்தையின் உள்ளான இருதயத்தில் கேட்கும் அனுபவத்தினாலே. ஒரு குழந்தைக்கு உணவை விட, மிட்டாய்களை விட, விளையாட்டு பொருட்களை விட அதிகமாக அதிக முக்கியமாக தேவ தேவை தாயின் அன்பின் தொனி கேட்கும் அனுபவமே. குழந்தை தாயை கட்டி கொண்டு இளைப்பாறுகின்றதை பாருங்கள். அந்த சத்தம், அந்த தொடுதல் குழந்தையின் பிரதான தேவைகள். தேவனால் படைக்கப்பட்ட மனிதனுக்குள் தேவ சத்தம் கேட்காத வரை அவன் கோடி கோடியாய் தேடி குவித்தாலும் மனதில் நிறைவடைய மாட்டான்.
தேவனுடைய வார்த்தைகளின் மூலமா மூலமாக ஆத்துமாவில் தேவனுடைய அன்பின் தொடுதல்களை உணராத மனிதன் எத்தனை எத்தனைதான் ஆஸ்தி அந்தஸ்துகளோடு வாழ்ந்தாலும் இதயத்திற்கு தேவையான உண்மையான இளைப்பாறுதல் கண்டடைய மாட்டான். எனவே மனதி மனிதன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையினாலும் பிழைக்கின்றான் என்று வேதம் சொல்லுகிறது. சிந்தனைக்கு, ஆயிரம் கோடி வைத்திருக்கிறவனை விட ஆண்டவரை இருதயத்தில் வைத்திருப்பவனே அதிக செல்வந்தன்.